அறந்தாங்கியில் வருகின்ற தேர்தலில் இந்த நாட்டை நாசமாக்கிய அயோக்கியர்களை ஓங்கி அடிப்பதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகள் அனைவர்களுக்கும் என்னுடைய மாலை நேரத்து வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி. நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று சொன்ன பூர்வக்குடி தமிழர்கள். என் தமிழ் சமூகத்து மக்கள் காலங்காலமாக அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதிகாரத்தை இழந்து விட்டார்கள் என்கின்ற வேதனை இளைய தலைமுறை பிள்ளையாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஏன் நாம் தமிழர் கட்சியில் மாத்திரம்தான் இளைஞர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள், மற்ற கட்சிகள் எல்லாம் இளைஞர்கள் இல்லையே என்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், வெளிநாட்டுக்கு பயணம் செய்கின்ற எந்த இளைஞனும் இந்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காமல் இருக்க மாட்டான். அதிலே நானும் ஒருவன் தான். ஒரு பள்ளிவாசலிலே ஒரு சிறிய சம்பளத்திற்கு வேலை பார்த்து கொண்டிருந்த நான் ஒரு முறை வெளிநாட்டிற்கு பயணம் செஞ்சு அங்கே போய் இதே பணியை செய்கின்ற பொழுது கூடுதலான இரண்டு மடங்கு சம்பளத்தை பெற்றிருந்தாலும் அங்கே போய் அந்த நாட்டினுடைய சூழலை பார்க்கின்ற பொழுது எனக்கு வேதனையாக இருந்தது. இந்த சூழல் ஏன் நம் நாட்டில் இல்லை என்கின்ற வேதனையால் அந்த வேலையை துறந்துவிட்டு இந்த நாட்டில்தான் நான் வேலை பார்க்க வேண்டும், என் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அந்நிய நாடுகள் அழகாக பிரமிப்பதை போல என் தாய் நிலமும் அழகாக பிரமிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இந்த அரசியல் களத்தில் நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். உலகத்தில் எண்ணற்ற பல மக்கள் எத்தனையோ பல சொகுசு வாழ்க்கைகள், உயர்தரமான வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது என் தமிழ் சமூகத்து மக்கள் மாத்திரம் நான்காம் தரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது என்ன கேடுடா வந்துச்சு நமக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு? என்ன இல்லை நம்மளிடத்திலே? வளம் இல்லையா? நிலம் இல்லையா? வரலாறு இல்லையா? பண்பாடு இல்லையா? கலாச்சாரம் இல்லையா? அறிவில்லையா? இல்ல உழைப்பதற்கு தான் உடலில் தெம்பில்லையா? என்ன இல்லை இந்த தமிழினத்திற்கு? ஆனாலும் அடிமைப்பட்டு கிடக்கின்றோம். ஏன்? உனக்கு தமிழன் என்கின்ற உணர்வு இல்லை, நாம் எல்லாம் தமிழர்கள் என்கின்ற ஒற்றுமை உன்னிடத்தில் இல்லை, நீ அடிமைப்பட்டு வீழ்ந்து விட்டாய். வலம்புரி ஜான் சொல்லுகின்ற பொழுது சுதந்திர நாட்டின் அடிமைகளே, பிடி சோத்துக்கு ஏங்கும் மனிதர்களே, இரவினில் சுதந்திரம் கிடைத்து விட்டது, பகலினில் ஓய்வில் தூங்கி விட்டோம் அப்படின்னு ஒரு பாட்டல் படிப்பார். இரவுல சுதந்திரத்தை வாங்கிட்டு பகல்ல களைப்புல தூங்குன உன் நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, உன் உரிமைகள் பறிபோய்விட்டது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகிறது, என் அன்பு மக்களே, உங்கள் வாழ்க்கையில் என்ன மாறுதல் வந்தது என்பதை சிந்தித்து பாருங்கள். வீரத்தந்தை பழனி பாபா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒவ்வொரு தேர்தல்களிலேயும் மக்களுடைய கையில் மையும் மந்திரியினுடைய வாயில் பொய்யும் தான் மிஞ்சுகிறது. பணமும் பதவியும் மந்திரிகளுக்கு கிடைக்கிறது, மையும் பொய்யும் என் மக்களுக்கு கிடைக்கிறது சொன்னவர் பழனி பாபா. வலம்புரி ஜான் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு மனிதர்களை மந்திரிகளாக ஆக்குகிறீர்கள், ஆனால் உங்களால் மந்திரிகளை மனிதர்களாக ஆக்க முடியுமா? உங்களிடத்துல ஓட்டு கேட்டு வர போகும்போது மனித தன்மையோடு ஐயா அம்மா என்று ரொம்ப அப்படியே மனிதநேயத்தோடு நடந்துக்கிடுவான். அதிகாரத்துல உட்காந்து உட்காந்துட்டான்னு வைங்க, நீங்க நாய் மாதிரி காத்து கிடக்கணும், நாக்க தொங்க போட்டு ஐயா எப்ப வருவாரு, நான் ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு பார்த்தீங்களா வலம்புரி ஜான். ஓட்டு போட்டு மனுஷனை மந்திரியாக்குன, உன்னால மந்திரிய மனுஷனாக்க முடியுமா? முடியும். எதனால முடியும்? அதே ஓட்டால முடியும். உன்னை எவன் வாசல்ல காக்க வச்சானோ அந்த மந்திரிய நீ உன் வாசல்ல காக்க வைக்கிற வரைக்கும் உனக்கான விடிவு காலம் பிறக்காது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னாருங்க இல்லையா, வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் தேசத்தின் துரோகி. காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகின்ற என் அன்பு மக்களே, நீங்கள் இந்த தேசத்திற்கு மாத்திரம் துரோகம் செய்யவில்லை, உங்கள் வருங்கால பிள்ளைகளுக்கும் நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள் என்பதை சிந்தனையில் வைத்துக் கொண்டு இந்த மைக்கு சின்னத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். எங்களுடைய வேட்பாளரை நான் முதலில் சந்தித்த போது அவர்கள் அறிமுக கூட்டத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? என் மூளையில் ஆணி அடித்தது போல உட்கார்ந்தது அந்த ஒற்றை வார்த்தை. அதை ஒரு ஆண் சொல்லியிருந்தால் கூட அவ்வளவு பெருமை மிக்கதாக இருக்காது. ஒரு பெண், ஒரு தாய் அதை சொல்லுகின்ற பொழுது அது தனி சிறப்புற்ற ஒரு வார்த்தையாக மாறியது. என்ன சொன்னார்கள்? ஓட்டுக்கு காசு வாங்கி கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்துவது என்பது உங்களுடைய பிள்ளைகளுக்கு தாய்ப்பாலுக்கு பதிலாக மூத்திரத்தை கொடுப்பதற்கு சமம் தாங்க.
அந்த வேலையைத்தான் என் அன்பு மக்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு நாங்கள் எச்சரிக்கின்றோம். இந்த நாட்டின் அரசியல் சாக்கடையாக இருக்கிறது, அரசியல் சாக்கடையாக இருக்கிறது, உண்மைதான், மறுப்பதற்கு இல்லை. அந்த சாக்கடையை அடைப்படுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று இருக்கிறது என்பதை நீங்கள் முழுமையாக நம்புங்கள். ஈவேரா சொல்றாரு இல்லையா, ஏன் நீங்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாங்க ஈவேராட்ட. அதுக்கு அவர் சொல்றாரு, முட்டா பயல்கள்லாம் ஓட்டு போட்டு அயோக்கிய பயல்கள்லாம் ஆட்சியில் இருக்கிறான், இந்த தேர்தலில் நான் ஏன் போட்டியிடணும்னு கேட்டார். இன்னமும் அந்த நிலை நீ இருக்குன்னு நினைக்கிறீங்களா? முட்டாள்கள் ஓட்டு போடுவதும் அயோக்கியர்கள் ஆட்சியில் இருப்பதும் இருந்தது, இனி அந்த நிலைமை இருக்காது. காரணம், நாம் தமிழர் கட்சி, seeman, சீமானின் தம்பிகள் என்கின்ற ஒரு மறு உருவம் இந்த மண்ணில் பிறந்து விட்டது. இனி அந்த நிலை தொடராது. நல்லவர்கள் வாக்கு செலுத்துவார்கள், நம்பிக்கையானவர்கள் ஆட்சியில் அமர்வார்கள். அந்த நிலை தொடரும். கவிமணி அப்துல் காதர் என்பவர் சொல்லுவார், சடசடன்னு காலில் விழுந்து சபாநாயகர் பதவி வாங்கினவனும், மடமடன்னு காலில் விழுந்து மந்திரி மந்திரி பதவி வாங்கினவனும், தவழ்ந்து தவழ்ந்து போய் சிஎம் பதவி வாங்கினவன்லாம் இந்த நாட்டை ஆண்டா இந்த தேசத்திற்கு அவமானம் இல்லையா? பேரறிஞர் அண்ணா சொல்லுகின்ற பொழுது தங்கத்தை தவிட்டுக்கு விற்கலாமான்னு கேட்டாரு. இன்னைக்கு தவிட்டினுடைய விலை கூட கூடிருச்சு, ஆனா உங்களுடைய வாக்கினுடைய விலை கூடிவிட்டதா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய வாக்குகளை, வலிமை மிக்க வாக்குகளை அற்ப ரொட்டி துண்டுகளுக்காக நீங்கள் அடமானம் வைக்கலாமா என்று கேட்டார். என்றைக்கோ கேட்ட அந்த வார்த்தை இன்றைக்கும் என் தமிழ் சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வெறும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் கேவலம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் என் சகோதரன் சொன்னது போல, உன் வாழ்நாளில் ஒரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபது நாட்கள் என்று சொன்னால் ஐந்து வருடத்திற்கு உன்னுடைய வாழ்நாட்களினுடைய நாட்கள் எத்தனை என்பதை சிந்தித்து பார். அவன் கொடுக்கக்கூடிய பணம் ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவுங்கிறத நீ யோசிச்சு பார். தவிடு வாங்குவதற்கு கூட செல்லாத அந்த காசை வைத்துக் கொண்டு உன் உரிமையை விற்கிறது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அவமானம். காசு கொடுக்காத நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். காசு கொடுக்கிறவன்ட்ட காசை வாங்கிட்டு அந்த கட்சிக்காரனுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா காசு கொடுக்கிறவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட நீங்க தெருவுல தான் நிக்கணும். என் இறைவன் திருமறை குர்ஆனில சொல்லுவான், வமா வலம்னாஹும் வலாக்கின் அன்ஃபுஸஹும் யظலிமூன். நான் மனிதர்களுக்கு எந்த விதமான அநியாயமும் செய்வதில்லை. அப்ப மனிதர்களுக்கு அநியாயம் எப்படி வந்து சேருது? அவனுக்கு அவனே தேடிக்கிறான்.
அயோக்கிய பயலுக்கு ஓட்டு போடுறது, காசு கொடுக்கிறவனுக்கு ஓட்டு போடுறது, என் சாதிக்காரன் ஓட்டு போடுறது, என் மதத்தை சார்ந்தவன் ஓட்டு போடுறது, என் குடும்பத்துக்காரன் ஓட்டு போடுறது, இப்படிலாம் ஓட்டு போட்டதுனால தான் அவனுக்கான அநியாயத்தை, அவனுக்கான நாசத்தை அவன் தானாகவே தனக்குத்தானே தேடிக்கொள்கின்றானே ஒழிய வேறு யாரும் அவனுக்கு அநியாயம் செய்வதில்லை. அப்போ இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவது என்பது உங்களுடைய வருங்கால தலைமுறைகளினுடைய எதிர்காலத்தை சிறப்பாக வாழ் ஆக்குவதற்காக வேண்டி. இன்றைக்கு எத்தனை வேட்பாளர்கள் இந்த ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்றத்தில் போட்டி போட்டியிடுகிறார்கள்? போன தடவை வெற்றி பெற்ற நவாஸ்கனி அவர்கள் என்ன சேவைகளை இந்த மக்களுக்கு செய்தார்கள்? ஏன் திமுக மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது? அவருடைய பெயர் வாசிக்கப்பட்ட உடனேயே எனக்கு வந்த முதல் காமெடி வடிவேலினுடைய காமெடி தான். வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாரு, டேய் அவன் கடையை சாத்திட்டு ஓடிட்டானா இன்னையிலிருந்து அவன் நமக்கு அடிமை, தைரியமா கடையை திறந்து வச்சிருந்தானா இன்னையிலிருந்து நாம அவனுக்கு அடிமைடா அப்படிங்கிற காமெடி வந்துச்சு. அப்படித்தான் இந்த தேர்தலில் நீங்க நவாஸ் கனியை ஜெயிக்க வச்சீங்கன்னா நீங்க இன்னையிலிருந்து திமுக அடிமை. நவாஸ் கனியை இந்த தேர்தலில் நீங்க தோக்கடிச்சீங்கன்னா திமுக உங்களுக்கு அடிமை. நீங்க அடிமையா இருக்க போறீங்களா இல்ல அடிமையா ஆக்க போறீங்களாங்கிறத நீங்க தான் முடிவு செஞ்சுக்கிறணும். இது என் இஸ்லாமிய மக்களுக்கு மாத்திரம் சொல்ல, என் கிறிஸ்தவ மக்களுக்கும் அதைத்தான் சொல்லுகின்றேன், என் தமிழ் சமூகத்தில் சைவ மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அப்போ என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் வாக்காளர்களாகிய நம்மை, மக்களாகிய நம்மை ஜனநாயகத்தின் மன்னர்கள் மக்கள்கள் என்று சொல்லுகிறார்களே, நம்மை பற்றி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? கேவலம் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், பிஜேபிங்கிற பூச்சாண்டியை காமிச்சா ஓட்டு போட்டுருவான், எனவே இவர்களெல்லாம் என்ன என்ன செஞ்சிடலாம், குடிக்கிறவனை சாராயத்தை குடிக்க வச்சு ஏமாத்திரலாம், குடிக்காம ரொம்ப அறிவாளியா இருக்கானா அவனை என்ன எப்படி ஏமாத்துறது, அவதூறுகளை பரப்பி குழப்பங்களை ஏற்படுத்தி அவனை என்ன செஞ்சிடலாம், சிதைச்சிடலாம், ஏமாத்திரலாம். அப்ப அறிவில் சிறந்த மக்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாம சிந்தித்து வாக்களிக்கணும். நவாஸ்கனி இந்த மண்ணில் தோக்கணும், அதற்காக வேண்டி ஓ பன்னீர்செல்வம் ஜெயிக்கணுங்கிறது அர்த்தம் அல்ல. நீங்க அதை நம்பிடக்கூடாது. எங்க ஐயா ஓ பன்னீர்செல்வம் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல மதிப்பு இருக்குது. ஒரு பாடல் ஒன்றுல சொல்லுவாங்க தெரியா, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு அவர் நின்ற உடனே. ஆனா அதுலயும் அவர் தெளிவா இருந்தாரு. பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் போன தடவை நயினார் நாகேந்திரன் தோத்திருக்காரு, இந்த தடவை நாம தோத்துறக்கூடாது, அதனால தாமரை சின்னத்துல நாம நின்றக்கூடாது, நமக்குன்னு பலாப்பழமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சின்னத்துல நாம நின்றுவோம். அது வரைக்கும் ஐயாவை பாராட்டணும். ஐயாவுக்கு நேர்மை இருக்குது. ஏன்னா அவருக்கு உண்மை க கள நிலவரம் அவருக்கு தெரியும். என்ன செய்ய, அவருடைய நேரம் அப்படி இருக்குது. அப்போ நவாஸ்கனி தோக்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வேண்டி பிஜேபியோடு கூட்டணி வைக்கிற ஐயா ஓ பன்னீர்செல்வம் ஜெயிக்கணும் என்பது முறையானது அல்ல. காரணம் ஏன்? நீங்கள் சாதி பார்த்து ஓட்டு போட்டு இந்த நாட்டில் எதை சாதித்தீர்கள்? மதம் பார்த்து ஓட்டு போட்டு நவாஸ் கனியை ஜெயிக்க வைத்து நீங்கள் எந்த மாற்றத்தை கண்டீர்கள் என்கின்ற ஒற்றை கேள்வியை உங்கள் ஆழ் மனதில் எழுப்பி பாருங்கள். சாதியும் மதமும் இந்த நாடு ஆளக்கூடாது. எதை நாடு ஆள வேண்டும்? மானுடமும் மனிதத்தின் மனித நேயமும் இந்த நாட்டை ஆள வேண்டும். அதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல், பொதுமக்களினுடைய அரசியல், பொது சமூகத்தினுடைய அரசியல், உண்மையான சமூக நீதியினுடைய அரசியல். பலாப்பழம் எங்க இருக்கணும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பலாப்பழம் எங்க இருக்கணும்? சந்தையில இருக்கணும், மார்க்கெட்ல இருக்கணும். பல மக்கள் அதை சுவைக்கணும். ஏனி எங்க இருக்கணும்? மார்க்கெட்ல இருக்கணும். அது தேவைப்படுறவங்க எல்லாம் வாங்கிட்டு போற இடத்துல இருக்கணும். ரெட்டலை எங்க இருக்கணும்? அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். ஆனா இந்த ஒளி வாங்கி மைக் எங்க இருக்கணும்? பாராளுமன்றத்தில் இருக்கணும். மக்களின் பிரச்சனைகளை பேசக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய இந்த மைக்கை நீங்கள் தெருவில் போட்டு விடாதீர்கள். பலாப்பழத்தை தூக்கி சந்தை கடையில் வையுங்கள், ஏணியை தூக்கி சந்தை கடையில் வையுங்கள், ரெட்டலையை தூக்கி இலையை தூக்கி பந்தி முடிந்ததற்கு பிறகு அதை எங்கே போடணுமோ அங்கே போடுங்கள். ஆனால் இந்த ஒளி வாங்கி எங்க இருக்கணுமோ அங்க இருக்க வேண்டிய வேலையை தயவு செஞ்சு என் தமிழ் சமூகத்து மக்கள் நீங்கள் பார்க்கணும், செய்யணும். சூரியன் இருக்குதே, சூரியன் அது கொஞ்சம் சுயநலம் கொண்டது. நான் சொல்றது காலையில உதிக்கிற சூரியனை. நீங்க வேற தப்பா நலம் சூரியனை நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அந்த சூரியனுக்கு ஒரு சுயநலம் இருக்குது. என்ன தெரியுமா? தன்னை தவிர வேற எந்த கோள்களும் என்ன செய்யாது, பிரகாசிக்க விடாது. சூரியன் உதிச்சுச்சுன்னா சூரியன் மட்டும்தான் இருக்கும்.
நீங்க வந்து நினைச்சுக்க கூடாது, அப்ப வந்து சூரியனை சார்ந்தவங்க மட்டும்தான் பணக்காரனா இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் தெருவில் நிக்கிறாங்கன்னா அது உங்களுடைய கற்பனையா இருக்கலாம். நான் அதை சொல்ல வரல. மற்ற கோள்களை அது பிரகாசிக்க விடாது. ஆனால் சந்திரன் இருக்குது இல்லையா, அது அப்படி அல்ல. தானும் பிரகாசிக்கும், தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் பிரகாசிக்க வைக்கும், தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த வானத்தையும் பிரகாசிக்க வைக்கும், தனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பூமியையும் பிரகாசிக்க வைக்கும். அப்படித்தான் எங்களுடைய வேட்பாளர் சந்திர பிரபா அவர்கள். இவர்கள் வெற்றி பெற்றால் அவர்களும் நன்றாக இருப்பார்கள், இந்த நாடும் நன்றாக இருக்கும், இந்த நாட்டினுடைய மக்களின் உரிமைகளும் நன்றாக இருக்கும், நாட்டு மக்கள் நலமாக இருப்பார்கள். ஆனால் இதற்கு அடுத்ததாக எதிராக இருக்கக்கூடிய மற்றவர்களை நீங்கள் ஜெயிக்க வைத்தால் அவர்கள் மாத்திரம்தான் சுயநலத்தோடு அவர்கள் வாழ்வார்களே ஒழிய ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையில் இருளுமே ஒழிய விடியல் பிறக்காது. ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு பாட்டு, இது ஸ்டாலினின் காலம் முடிஞ்சு. அந்த பாட்டை கேட்ட உடனே ஆஹா என்ன ஒரு ஆனந்தம். ஓட்டு போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஒற்றை விரலால் ஓங்கி அடிச்சுட்டா என்னத்தை அடிப்பிய? ஒரு ஒத்த கையால அடிச்சாலே ஒண்ணு விளங்காதீங்க. ஒத்தை விரலால் ஓங்கி அடிச்சு நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க? இப்படி ஒவ்வொரு தேர்தலையும் பாட்டு போட்டு டயலாக் பேசி என் தமிழ் சமூகத்து மக்களுக்கு சினிமானாலும் சீரியனாலும் ஒரு என்னது இருக்குது, அதுல ஒரு லைப்பு தன்மை இருக்குது தான். ஆனா அதுக்குன்னு இப்படிப்பட்ட நாடகத்தை எல்லாம் இப்படிப்பட்ட கேலி கூத்தையெல்லாம் நீங்க விரும்ப மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு அறிவியல் சிறந்த என் தமிழ் சமூகத்து மக்கள் எந்த சின்னத்திற்கு வாக்களித்தால் நம் வாழ்க்கை விடியுமோ அப்படிப்பட்ட இந்த மைக்கு சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.